ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நீதிமொழிகள் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, உதாரண குணமுள்ள ஆத்துமா செழிக்கும். அது மாத்திரமல்ல, எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். அல்லேலூயா. அதனுடைய வார்த்தை என்ன சொல்லுது அப்படின்னா, உங்களை குறித்து எக்ஸாம்பிளா இருக்கு, மற்றவங்களுக்கு நீங்க எக்ஸாம்பிளா இருக்கணும். அதே சமயம் எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். நீங்க மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்தா, தேவனுடைய சபைக்கு ஆசீர்வாதமா இருந்தா, ஊழியத்துக்கு ஆசீர்வாதமா இருந்தா, உங்களால ஊழியங்கள் நிறைவேறினால் உங்களை குறித்து கர்த்தர் மிகவும் சந்தோஷப்படுவார், உங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். ஒருவேளை நீங்க யாருக்காவது தான தர்மம் பண்றீங்க, நீங்க மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கிறீங்க, நிச்சயமா நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேட சொல்றாரு இல்லையா? அதனால தேவ சபைக்கு ஆசீர்வாதமா இருங்க, தேவனுடைய ஊழியத்தை செய்கிறவர்களுக்கு தோள் கொடுங்க. தேவனுடைய சபையில உங்களால ஊழியங்கள் நடக்கட்டுமே. தேவனுடைய சபையில உங்களுடைய என்ன சொல்றது, நீங்க ஒரு பொருளை வாங்கி வச்சா அந்த பொருள் கர்த்தருடைய ஊழியத்தை செய்யணும் இல்லையா? உதாரணமா சொல்றேன், ஒரு மைக் வாங்கி கொடுக்குறீங்க, அந்த மைக்கு சபைக்கு இந்த ஊழியத்துக்கு பயன்படுது இல்லையா? நீங்க செய்யாத ஊழியத்தை அந்த மைக் செஞ்சுட்டு இருக்குது. நீங்களும் ஊழியம் செய்யுங்க. ஏதோ ஒரு விதத்துல நீங்க சபைக்கு ஆசீர்வாதமா இருக்கணும். சபை என்று சொன்னால் தேவனுடைய ராஜ்யத்துக்கு நீ ஆசீர்வாதமா இருந்துவார், நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். நீ தண்ணீர் பாய்ச்சு, இந்த ஊழியம் நிறைவேற உன்னுடைய பொருளாதாரமோ ஏதோ ஒரு காரியத்தை செய்யுங்களேன். அஹ் இதெல்லாம் செஞ்சு பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு கர்த்தர் தண்ணீர் பாய்ச்சுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உதாரண குணமுள்ள ஆத்துமா செழிக்கும். அலேலூயா, அலேலூயா. உதார உதாரண குணமுள்ள ஆத்துமா செழிக்கும். அதே சமயம் அந்த ஆத்துமா எப்படி உதாரணம், தண்ணீர் பாய்ச்சுது, அதனால கர்த்தர் அதுக்கு தண்ணீர் பாய்ச்சுகிறார். ஆமென். ஸோ நீங்க தண்ணீர் பாய்ச்சுங்க, ஊழிய நிறைவேற நீங்க உறுதுணையா இருங்க, ஊழியக்காருக்கு உறுதுணையா இருங்க. உங்களால தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படட்டும், உங்க மூலம் ரட்சிப்பு மற்றவங்களுக்கு கடந்து போகட்டும், உங்க ஜெபம் மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கட்டும், உங்களுடைய நல்ல சாட்சி உள்ள வாழ்க்கை அடுத்தவங்க ரட்சிப்புக்கு ஏதுவான வாழ்க்கையா மாறட்டும். உங்க சாட்சியை பகிரும்போது அவங்களுக்குள்ள ஒரு ஜீவன் உண்டாகட்டுமே. உங்களுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு ஜீவ தண்ணீர் பாய்ச்சப்படட்டுமே. தண்ணீர் பாய்ச்சுங்க. நீங்க பினான்சியலா சரி பாய்ச்சனாலும் சரி, ஊழியத்தை எப்படி செஞ்சாலும் சரி, எப்படி தாங்கினாலும் சரி, அது அதனாலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். நீங்கள் செஞ்சா கர்த்தர் செய்வார். சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான். அல்லேலூயா. அதனால செய்யுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். செய்வோம் கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையாக. God bless you.